நேற்று தினம் ஞாயிற்றுக்கிழமை, அதற்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை நான் வேளாங்கண்ணிக்கு காலையில் பதினோரு மணிக்கு பயணமாகி சென்றேன். இங்கிருந்து நடை பயணமாக செல்லுகின்ற எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள், அதுவும் குறிப்பாக வட சென்னையிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு பங்கிலிருந்தும் குழுக்களாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எங்களுடைய பங்கு, அங்கே இருக்கக்கூடிய பங்கு மக்கள் ஒரு சிலர் ஒரு இடத்தை தெரிந்தெடுத்து அந்த இடத்திலே எல்லோரும் வந்து அங்கிருந்து தான் செல்வார்கள் என்பதால் ஒரு இடத்தை வாங்கி அங்கே பெரிய ஒரு ஹால் கட்டி அவர்களுக்கு மூன்று நாட்கள் தொடர்ந்து இரவும் பகலுமாக உணவையும் அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குளிக்கலாம், அங்கே படுக்கலாம், உணவு அருந்தலாம், எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்ப்பதற்காக சென்றேன். செல்லுகின்ற பாதையிலே நான் பார்த்தது ஆயிரக்கணக்கான மக்கள், பல இளைஞர்கள் பல இளைஞர்கள் நடைபயணமாக செல்வதை பார்த்து நான் பிரமித்து போனேன். அதன் பிறகு அன்னையினுடைய அந்த திருத்தலத்திற்கும் வேளாங்கண்ணிக்கும் சென்று அங்கே அமர்ந்திருந்த பொழுது அதான் நான் அன்னையை பார்த்து, எப்படிம்மா, எப்படி இத்தனை பேரை நீங்கள் இவ்வளவு ஈர்ப்பு எப்படி வருகிறது? அதில் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எத்தனையோ கிறிஸ்தவர் அல்லாதவர்கள், இஸ்லாமியர்கள் பலரும் அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்த கோடிகள் நடைபயணமாக செல்கிறார்கள். பலரை நான் செல்கின்ற பொழுது பார்த்தேன், நடக்க முடியாமல் நடக்கிறார்கள், நொண்டிக்கொண்டு நடக்கிறார்கள், கையிலே கம்பை ஊன்றிக்கொண்டு நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எதற்கு? யாரை பார்ப்பதற்காக? எதற்காக? அப்படி என்ன உம்மிடம் இருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே. அதற்கெல்லாம் காரணம் இந்த தாயினுடைய அந்த கடவுளுடைய திருவுளத்திற்கு தன்னையே அர்ப்பணித்ததன் வழியாக கடவுள் கொடுத்த அந்த மகிமை, அந்த மாட்சி, அந்த வல்லமை, அந்த ஆற்றல். இதோ இந்த தாயிடம் நான் சென்றேன் என்றால் நான் கேட்கின்ற வரம் எனக்கு கிடைக்கும் என்கின்ற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையோடு எத்தனை பேர் வருகிறார்கள். இன்றைக்கு நாம் பார்ப்போம், அங்கே எல்லா திருத்தலங்களிலும் இருப்பதைப் போலவே அங்கே அதிகமான பக்த கோடிகள் அன்னை மரியாளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள், கண்ணீரும் கம்பளையுமாக அன்னையிடம் வேண்டுகிறார்கள். ஏனென்றால் அந்த தாய் தன்னையே கடவுளுக்கு அடிபணிந்ததன் காரணமாக, இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய திருவுளத்தின்படியே எனக்கு ஆகட்டும் என்று கூறியதன் வழியாக கடவுள் அந்த தாயை ஆற்றல் மிக்க வல்லமை மிக்க ஒரு பரிந்துரையாளராக நியமித்திருக்கிறார்.